திருச்சி மத்திய தபால் நிலையம் அருகில் திருச்சி மண்டல தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது தலைமையில் மற்றும் தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் வக்பு சட்ட திருத்த மசோதா மாபெரும் பேரணி மற்றும் முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் மாணவர்களும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினார்கள். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
வக்பு திருத்த சட்டம் என்கின்ற பெயரில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது பாரம்பரியமான பல நூற்றாண்டு கால வரலாற்று சின்னங்களை இன்றைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆட்படுத்தியிருக்கிறது. வக்பு திருத்த சட்டம் அல்ல இது, வக்பு ஒழிப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் நூற்றி பதினைந்து திருத்தங்கள், உள் திருத்தங்கள் என்று இந்த சட்டத்தையே முழுமையாக நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். வக்பு வாரியத்தின் மூலமாக இந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய உரிமையை அரசியல் சாசன சட்டம் இருபத்தி ஆறு பிரிவு இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அந்த சட்டத்தின் ஆட்சிக்கே இன்றைக்கு சவால் விடக்கூடிய அளவிற்கு ஒரு சட்டவிரோத சட்டத்தை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. இதை எதிர்த்து இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாடு முழுவதும் தொடர் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நாடு முழுக்க இது போன்ற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களை முற்றுகையிடக்கூடிய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், உச்சநீதிமன்றம் தான் இந்த நாட்டில் பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய கடைசி நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் உச்சநீதிமன்ற அமர்வு, தலைமை நீதி தலைமையிலான அந்த அமர்வு ஒரு இடைக்கால தடையை வழங்கியிருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். அது நேற்றைய தினம் பதினைந்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தை முழுமையாக நம்புகிறோம். இது ஒரு சட்டவிரோத சட்டம். இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் நாட்டினுடைய அமைதி கெடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. சிறுபான்மையினுடைய வழிபாட்டு தலங்கள் பறிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது. எங்கெல்லாம் இந்த பாசிச அமைப்பை சேர்ந்தவர்கள், பாசிச அரசுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி சிறுபான்மை மக்களினுடைய அடையாளங்கள் சிதைக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிற காரணத்தால் உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை முழுமையாக தடை செய்யும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். இந்த சட்டம் முழுமையாக திரும்ப பெறும் வரை, ரத்து செய்யப்படும் வரை நாடு முழுக்க போராட்டங்கள் ஓயவே ஓயாது. போராட்டங்கள் தான் இந்த சமுதாய மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும் போராட்டங்கள் தான் உரிமையோடு இந்த மக்களை வாழ வைக்கும் என்பதை இந்த சட்டத்தை இயற்றிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்து. எனவே போராட்டங்கள் தான் இந்த உரிமையை பாதுகாத்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர் போராட்டங்களில் நாங்கள் ஈடுபடுவோம். இந்த சட்டம் திரும்ப பெறும் வரை இந்த போராட்டங்கள் ஓயவே ஓயாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.